இருக்கிறது. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் K Vellaiyan J Sivabalan P Parthiban சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்குவது மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மேல வளவு உச்சி மலையில் என்று எட்டி பார்க்கின்றார். மேல வளவு கருப்பக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் மேல வளவு வேட்டை புலி ஐயனார் குழு. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தலை கிராமம் கட்டாணி பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்தி வீரன் அமரம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் வாழ்வுயர் நாடு பொருக்குளம் வேதமுத்து மாரியம்மன் குளம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட அழகாபுரி பட்டி ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் குடி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர் மலேசியா தொழிலதிபர் ஆவுடையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் மங்களம் பிரகதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணின் மைந்தர் மஞ்சு விரட்டின் காதலர் காலையின் கதாநாயகர் கபிலன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை.
அந்த காலையை எதிர்ப்பதற்காக தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு குருகுலம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் கோவில் குழு வீரர்கள். அதற்கடுத்த சில நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீரப்பாண்டி சீப்பையா அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காஞ்சிப்பட்டி அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலவளவு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிய அழகாபூரிப்பட்டி
அழகிரி பட்டி
அழகாபுரி பட்டி ஸ்ரீ வேட்டைக்குடி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாழையடி கோட்டை பி முருகேசன் அமலம் முதல்வர் எம் சபரி அவர்களுடைய மகன் கயன் ஆர்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வேட்டையின் காலையின் புகழை நிலை நாட்டியவா, சாம்பவானுக்கு புகழ் சேர்த்தியவா, யார் என்று பொறுத்து பார்ப்பா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை
காஞ்சிப்பட்டி அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீவிர நோக்கத்தோடு
முட்டும் காளையென எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலே மோதி பார்ப்போம் என நாம் தமிழர் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு ஆம்பலான் புகழை நிலை நாட்டியா
வேல அழகாபூரிப்பட்டி
ஸ்ரீ வேட்டைக்குடி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாமமிட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதெல்லாம் வட மஞ்சு விரட்டு. காத்தோடு
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை. அந்த காலையின் அடக்கியே தீர்வோடு ஆக்கத்தோடு
சென்ற இருபது பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அழகாபுரி ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காளையா?
நாளை ஒன்பது வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, பலவீ நோக்கமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுந்து ஏறி வந்த ஒற்றை காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
ஆடுகின்ற காளையா, சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை நோக்கம் மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கம் ஒழுக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை நிலை நாட்டில
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா பண்டம் கோப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர உறைந்து ஏதோ
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புரியல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த கடம்பூர் மண்ணிலே காலையும் சிறுசிரிக்கின்றது.
சிறு சிரிக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போரியா வீரர்களும்
காளையும் சிறந்த காளை. கடம்பூர் விசிலடிக்கிறதுக்கு கை தட்டுறதுக்கு ஆளு இல்லை. எங்க பாப்பா நல்ல ஜோரா சீக்கிரம் கை தட்ட வீரரை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஓக்கம் மல்லி தந்திரா
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
ஆட்சியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, வேட்டையன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பழவி ஓட்டமா, வேட்டை புலி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான யார்?
வெள்ள போரியார்
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குட்டி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. கலந்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டு மன்னார் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது வாடிவாசல் திரைப்பட புகழ் காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருக்கப்ப.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
எங்க பாப்பா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிய
காலையும் சிறந்த
சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவிய நாயகர்களா, ஐயா வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது இரு விழி ஆட்டமா,
நாளைய வரலாறு ஒற்றை சிங்கமா,
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வேட்டை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வேட்டை புலி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
மேல வளவுக்கு பெருமை சேர்த்திய
மேலவளவு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட
அழகா போடிப்பட்டி
ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தவிர சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையின் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மூவலூர் கபிலன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த
தாளையடி கோட்டை உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மண்ணின் மைந்தர் கொடிக்குளா எம்ஆர்பி பிரபா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமைகள் நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொருத்திருந்த பார்வா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற மலேசியா தொழில் அதிபர் மங்களம் பிரகதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வேலூர் நகருக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் மேல வளவு சோழர்கள் துணையோடு அழகாபுரி பட்டி
அழகாபுரி பட்டி வேட்டைக்குடி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
உற்சாகப்படுத்துங்க.
வடக்கையில் பிடிச்சிடக்கூடாது, கவனமாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
எந்திரிச்சல காலில் விட்டன, எப்படி விட்டு விடக்கூடாது. அண்ணே அண்ணே எந்திரிச்சல கால
முட்டுனா காலில் முட்டு, எம்டி மட்டும் பண்ணா மாடு வெட்டி கவனமாக.
மாடு கொடுத்தாச்சு. இந்த ஒரு முட்டு எப்படி முட்டு முட்டை மாடு வெட்டு. டேய் மாடு கொடுத்தாச்சுடா. டேய்
எந்திரிச்சல கால எப்படி முன்னாடி பிடிக்கோங்க. எப்படி விட்டு விட்டு விடாதீங்க.
எப்படி முட்டு முட்டா மாடு வெட்டுதான். மாடு அப்படியே போறாரு.
எம்டி மட்டும் பண்ணா மாடு கயிறு போடுவாங்க, அப்புறம் மாடு வெட்டி வச்சுருவாங்க. கவனமாக இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையில்
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணிய நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா என்ற வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வேட்டையின் காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வென்றது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை. எம்டி மட்டும் வடக்கே பிடிக்கூடாது, எம்டி மட்டும் விடக்கூடாது. கவனமாக இருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு.
என்ன சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு முட்டா போயிடலாம். இங்க இருக்காது முட்டா பசங்களா? எத்தனை டைம் சொல்றான்?